வணக்கம். இவ்வுலகத்தில் பாதி நேரம் பகல், மீதி நேரம் இருள். இதுதானே இயற்கை, இதுதானே இயல்பு. ஆனால் வள்ளுவர் என்ன கூறுகிறார்? இந்த உலகத்திலே வாழுகின்ற சிலருக்கு இருபத்தி நான்கு மணி நேரமும் இரவுதான் என்கிறார். யாருக்கு? மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய மெய்ப்பாடுகள் எட்டு என்று தொல்காப்பியம் கூறும். நகையே அழுகை, இளிவரல், மருட்கை, அச்சம், பெருமிதம், வெகுளி, உவகை என்ற அப்பாலிட்டே மெய்ப்பாடென்ப. அதிலே முதலில் வரக்கூடிய மெய்ப்பாடு நகை, நகைச்சுவை, சிரிப்பு. மனிதனை விலங்கிலே இருந்து வேறுபடுத்தி காட்டுவது அந்த நகைச்சுவை உணர்வுதானே. சிந்திக்க தெரிந்த மனித குலத்துக்கே சொந்தமான கை இருப்பு வேறு எந்த ஜீவராசிகளும் செய்ய முடியாத செயலாகும் இந்த சிரிப்பு என்பார் என் எஸ் கே. அந்த நகைச்சுவை உணர்வோடு விளங்கி மற்றவர்களோடு இணங்கி பலரோடு கலந்து பேசி மகிழ்ந்து உறவாடுகின்ற தன்மை இல்லாதவர்கள் இந்த உலகத்திலே ஒரு சிலர் இருக்கிறார்கள். அப்படி யாரோடும் கலந்து பேசாமல், மனம் விட்டு மகிழ்ந்து சிரிக்காமல், எப்போதும் எதையோ தின்ற எது போலவோ இருக்கக்கூடிய மனிதர்கள் இருக்கிறார்களே, அவர்களை பார்த்து வள்ளுவர் கூறுகின்றார், உங்களுக்கு இருபத்தி நான்கு மணி நேரமும் இரவுதான். உங்களுக்கு பகல் என்ற ஒரு பொழுது வந்து மட்டும் என்ன ஆகப் போகிறது? அகத்திலே மலர்ச்சி இருந்து அது முகத்திலே மகிழ்ச்சியாக வெளிப்படாதவர்களுக்கு எப்போதும் இரவுதான் என்று அவர் கூறுகின்றார். பண்புடைமை என்ற அதிகாரத்தில் வள்ளுவர் பேசுகின்றார். நகல் வல்லர் அல்லார்க்கு மாயிரு ஞாலம் பகலும்பார்ப்பட்டன்று இருள். நன்றி, வணக்கம்.